வணக்கம். நம்ம வருடா வருடம் வந்து JERC எனப்படக்கூடிய மின்சார இணை ஒழுங்குமுறை ஆணையத்திட்ட வந்து நம்ம டேரிஃப் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவோம். அதே போல் போன வருடம் ஃபைல் பண்ணதில் வந்து டேரிஃப் பெட்டிஷன் வந்து JERC வந்து அவங்களுக்கு 24 செப்டம்பரில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. JERCயோட வெப்சைட்டில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து நம்ம புதுவை அரசின் அனுமதி பெற்று தான் மறுபடியும் வந்து நம்ம லோக்கலாக பப்ளிஷ் பண்ணிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்போ வந்து மறுபடியும் நம்ம புதுவை அரசுக்கு அதை அனுப்பியிருக்கிறோம். மாண்புமிகு துறை மந்திரி மற்றும் மாண்புமிகு முதலமைச்சருடைய ஒப்புதலுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். தற்போது வரைக்கும் வந்து பழைய டேரிஃப் வந்து தொடர்கிறது. அதுவும் இல்லாமல் போன வருஷம் வந்து முதல் 100 யூனிட் மற்றும் 100லேருந்து 200 யூனிட்டுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கிற அந்த மானியம் தொடருது. அதாவது முதல் 100 யூனிட்டுக்கு கொடுத்துருக்கிற 45 காசு, ரெண்டாவது 100லேருந்து 200 யூனிட்டுக்கு கொடுத்துருக்கிற 40 காசும் வந்து மொத்தம் 200 யூனிட் வரைக்கும் கொடுத்துருக்கிற வீடுகளுக்கு மட்டும் இருக்கிற நுகர்வோர்களுக்கு இந்த மானியம் தொடர்கிறது. அதுவும் இல்லாமல் இந்த வருடம் அந்த மானியம் தொடர்றதுக்கான அரசாணையும் பெறப்பட்டு விட்டது. மேற்கொண்டு இந்த வருஷம் இம்ப்ளிமெண்ட் பண்றது அரசு அனுமதி பெற்று அவங்களுடைய அறிவுரைக்கு ஏற்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். டேரிஃப் ஆர்டர் பெட்டிஷன் படி அவங்க 1/10/2025லேருந்து அது இம்ப்ளிமெண்டேஷன் சொல்லிட்டு அவங்க வந்து ரெகுலேட்டரி பாடி அவங்க வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து புதுவை அரசின் ஒப்புதல் பெற்று அவங்களுடைய அறிவுரைப்படி அவங்க என்ன சொல்றாங்களோ அதைப்படி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
சார், இப்போ இது வந்து இந்த பில்லில், இந்த வந்து பில்லில் வந்து ஆட் ஆகுமா இல்லை ஆட் ஆகாதா? அது மட்டும் கொஞ்சம் தெளிவா.
புதுவை அரசின் ஒப்புதல் பெற்று தான் ஆட் பண்ணப்படும். அது வரைக்கும் இல்லை. அது வரைக்கும் தற்போதைய கட்டண விகிதங்களே தொடரும்.